அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி வீடியோனா, இன்றைக்கி மீன் குழம்பு. நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் மீன் வாங்கினா செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து குழம்பு தூள் போட்டு தான் செய்ய போகிறோம், நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஜிலேபி மீன் வாங்கியிருக்கேன். ஜிலேபி மீனை கழுவியாச்சு. அப்புறமா ஒரு 6 பழம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஜாரில் வந்து அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 6 சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அப்புறமா தக்காளியுமே பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். தக்காளியை அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுக்கலாம். புளியை கரைச்சி வச்சுட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள், நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வரமிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அப்புறமா கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குழம்பு கூட்டியாச்சு. இப்போ ஒரு பவனா வச்சுக்கலாம். நல்லா அகலமான பாத்திரமாக இருக்குது. நம்ம மீன் போடும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு மீன் சட்டி வச்சுருக்கேன். அதில் தான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ வெந்தயம், நான் வேறு எதுவும் போட மாட்டேன், வெந்தயம் சேர்த்தாச்சு. வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா வெந்தயம் நல்லா ஒரு மெரூன் கலராக ஆனதுமே அடுத்தது உரித்து வச்சுருக்க பூண்டை நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உரித்து வச்சு முழுசாகவும் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தையும் பூண்டு வதங்கினதும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுமே இந்த குழம்புக்கு வந்து கலர் கொடுக்குறது வந்து நம்ம எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் சேர்க்கும் போது குழம்பு வந்து கலராக இருக்கும். வரமிளகாத்தூளோ இல்லைன்னா குழம்பு தூளோ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி, வெங்காயம், தேங்காய், புளியெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல, நல்லா எண்ணெயில் இது நல்லா கலர் மாறினதுமே இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம மீன் துண்டுகளை எல்லா பக்கமும் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பண்ண மீன் குழம்பு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மீன் குழம்பு.